சித்தரையா, சட சித்தரையா, நவக்கோடி சித்திரை, முக்கோடி தேவர்களும். ஐயா உங்கள் பேர் சொல்லுங்கய்யா.
ராமச்சந்திரன்.
ராமச்சந்திரனோட குடும்பத்தோட தலையெழுத்து எடுத்து கூட ஐயா கோபால் ஐயா. 18 சித்திரை, நவக்கோடி சித்திரை, முக்கோடி தேவர்களும் அவரோட எதிர்காலத்துக்கு ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கூட ஐயா கோபால் ஐயா. சக்கரை சித்தரையா, எத்தனையோ சிவன் ஆலயத்தில் பூஜை செஞ்சாலும் நம்மளை நம்பி ஒருத்தர் கேட்குறாரு, அதுக்குண்டான வழியை சொல்லு ஐயா. சரி, கட்டி இருக்கிறாங்க. என்ன நல்லது கேட்குறாரு, கண்டிப்பாக நடத்தி கொடுக்குறியா? உத்தரவு கொடுப்பா. 100% நீங்கள் போகிற காரியம் வெற்றி ஆகுமையா,
ஆ
அதில் எந்த தடையும் இல்லை.
ஆ
கட்டி வழி விட்டுருக்குறாங்க, எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றிகரமாக முடியும்.
ஆ
எந்த பேட்செட் பண்ண போகிறீங்க சொல்லுங்கள்.
ஆ.
எந்த பேட்செட் மொதல் பண்ண போகிறீங்க?
இல்ல, இந்த வீடு இது பண்றதும் இந்த இதுதான்.
கண்டிப்பாக நீங்கள் அந்த 1000 வீடு கட்டுறது பணி வந்து கண்டிப்பாக நடக்கும்யா.
ஓகே.
அது கண்டிப்பாக கிடைக்கும். எந்த இடத்துல கட்ட போகிறீங்கிறது கூட தகவல் கொடுங்க, இப்போ பார்த்துருவோம்.
அதுதான் நம்ம நாமக்கல், திருவள்ளூர், இந்த மாதிரி நாலு பேர் கட்டுறோம். மொத்தம் 4000 வீடு.
4000 வீடு கோபால் ஐயா, சக்கரை சித்தரையா, அதுக்கு ஐயாவோட ராமச்சந்திரோட பேர் 4000 வீட்டுக்கும் அதிபதியாக காட்டி கொடுக்குறியா? கண்டிப்பாக காரியத்தை முன் வச்சா ஏழைங்களோட வாழ்க்கையை கைகோத்து நிற்கணும் ஐயா. நம்மளை நம்பி நிற்கிறாங்க. 100% செய்யுங்கய்யா,
ஆ
நல்ல மாதிரி நடக்கும். கண்டிப்பாக எந்த தடையும் இல்லாத நடத்தி கொடுக்குறேன்னா நான் கூட இருக்கேன்டா, நான் கட்டு.
ஆ. நமக்கு அந்த உடம்புக்கு கொஞ்சம் ஏதோ சொல்லுங்க கொஞ்சம் இது.
இது சக்ஸஸாக முடியுங்கய்யா.
ஆ
4 பேட்சுட்டுமே நல்ல மாதிரியே முடியுங்கய்யா.
சரி, எனக்கு அந்த உடம்பு வாய் கொஞ்சம் புண்ணு அந்த இதுக்கெல்லாம்.
கோபால் ஐயா, அவர் உடம்பு தொந்தரவுக்கு இப்போ வாங்கின மருந்துகளை சாப்பிட்டா எந்த தடைகள் இல்லாமல் அவங்க கொடுத்த சாப்பிட்டா நல்ல மாதிரியாக உருவாக்கி கொடுக்குறியா? அவர் குணப்படுத்தி தெரியா? கண்டிப்பாக சாப்பிட்டா நல்லா இருப்புன்னு எனக்கு வாக்கு கொடு. சாப்பிட்டா நல்லா இருப்புன்னு வாக்கு கொடு. சரி, 10 நாள் டைம் கொடுத்துறாங்க. 10 நாள் நான் நல்லா பண்ணி கொடுங்கன்னா வாக்கு கொடு. 10 நாளில் நல்லா பண்ணி கொடுக்குன்னா வாக்கு கொடு. 10 நாளுக்கு கொடுத்த மருந்து சாப்பிட்டா 10 நாளில் குணப்படுத்தி கொடுக்குறியா? ஏன்னா நாளைக்கு காலைல குணப்படுத்த முடியாது, ஒரே நாளில் குணப்படுத்துன்னு எந்த யாராலையும் அறிவிக்க முடியாது. 10 நாளில் குணப்படுத்துன்னு வாக்கு கொடு. சாப்பிட்டு 10 நாளில் சரி கட்டணது உண்மைனா ஒரு நாள் சேர்த்து ஆனாலும் நல்ல மாதிரியே முடிச்சு தரேன் அப்படின்னா வாக்கு கொடு.
10 நாள் ஒரு நாள் முன்ன பண்ண சேர்த்த நாள் நல்லபடியாக காப்பாற்றி கொடுக்கணும் வாக்கு கொடு. கண்டிப்பாக 11 நாளில் நல்லா பண்ணி கொடுக்குறேன்ட்டாங்கய்யா.
ஆ.
இப்போ கொடுத்த மருந்து சாப்பிட்டீங்களா?
ஆ.
உங்களுக்கு ஒரு 11 நாளில் குணப்படுத்தி கொடுத்துர்லாங்கய்யா. அது நல்லாயிடுங்கய்யா.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
அதில் எந்த தடையும் இல்லை, நீங்கள் கவலைப்பட வேணான்ட்டாங்க. ஏன்னா நாளைக்கு இன்றைக்கி மருந்து கொடுத்து நாளைக்கு காலைல நல்லா பண்ணுமா? ஆகாது.
ஆ.
மினிமம் 11 நாளில் கண்டிப்பாக குணப்படுத்தி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. அதே மருந்து போதுன்ட்டாங்க. நீங்கள் வாங்கின மருந்து போதுமானது.
சரி சரி. சரி சரி.
வேற என்னங்கய்யா?
வேற ஒன்றும் இல்லை. இப்போ நான் இப்போ எனக்கு காந்திபுரத்தில் ரூம் போட்டிருக்கோம், மருதமலை போகிற வழியில்.
சரிங்கய்யா.
இப்போ வண்டி வந்துருச்சு, நான் கிளம்ப போகிறேன்.
சரிங்கய்யா.
நல்லா நல்லபடியாக முடியட்டும்.
சரிங்கய்யா.
நான் வரும்போது அவருக்கு அந்த சுகரு இந்த.